Hi friends, is Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. நார்வேயில் வெறும் பத்தே நாளில் நாலாயிரம் டிக்கெட்டு மேலே வித்து தீர்ந்துருக்கு கூலி திரைப்படத்துக்கு. இது நம்ம தமிழ் சினிமாலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில படங்களுக்கு மட்டும்தான் இந்த நிகழ்வு நடந்திருக்கு. அந்த ஒரு சம்பவத்தை மீண்டும் இப்போ கூலி திரைப்படம் நிகழ்த்தி காட்டியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஓவர்சீஸில் ரஜினி சார் என்றுமே அவர் தான் ராஜான்றதை அவர் பல தடவை அவர் வந்து நிரூபித்து காட்டிருக்காரு. ஸோ ஏறத்தாழ ஒரு இரநூறு கோடிக்கு மேலே இந்த படம் இப்போ வசூலை குவிச்சிருக்கு ஓவர்சீஸில். பிரபாஸ் மட்டும்தான் இது வரைக்கும் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி சாரி இந்த சவுத் இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியிலே அவர் ரெண்டு முறை பார்த்தீங்கன்னாக்கா இந்த மார்க்கை தொட்டிருக்காரு, இரநூறு கோடி வெளிநாட்டில். ரஜினி சாரும் இதுக்கு முன்னாடி இரநூறு கோடி வந்து அவரும் வந்து ரெண்டு முறை அவர் வந்து கடந்திருந்தார். இப்போ இந்த கூலி திரைப்படம் மூன்றாவது முறையாக இரநூறு கோடி கடந்தது மூலியமாக சவுத் இந்திய திரைப்பட வரலாற்றிலே மூணு முறை வெளிநாட்டில் இரநூறு கோடிக்கு மேலே வசூல் குவிச்ச ஒரே நடிகர் இப்போ ரஜினி சார் மட்டும்தான். அதுக்கு அடுத்ததுக்கு பிரபாஸ் ரெண்டு படங்கள் பண்ணியிருக்கார். ஸோ எந்த அளவுக்கு ஓவர்சீஸ் ரஜினி சாருக்கு ரொம்ப ஒரு டாமினேட்டிங்காக இருந்திருக்குன்றது இந்த நார்வேயோட இந்த டிக்கெட் புக்கிங்ஸை பார்த்தாலே தெரியும். நாலாயிரம் டிக்கெட் விற்று தீர்ந்திருக்கு. அமெரிக்காவில் வரலாறு காணாத சாதனை. ஸோ இது வரைக்கும் எந்த ஒரு தமிழ் படமும் படைக்காத ஒரு சாதனை அதை படைச்சிருக்கு. அது ஒரு சில நிறைய பேருக்கு சில கிளாரிஃபிகேஷன் தேவைப்படுது. சில பேர் டவுட் கேட்குறீங்க. என்னென்னா ஜெயிலர் திரைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஏழு மில்லியன் வந்து கிராஸ் இருந்தது, சிக்ஸ் பாயிண்ட் செவன் தான் சொல்கிறாங்க. ஆனால் இதுதான் ஹையஸ்ட்னு சொல்கிறாங்க. அது எப்படி ஒன்றுமே புரியலையே, ரெண்டும் ஒரே ப்ரொடக்ஷன் ஹவுஸ் படத்தோட படம் தான் இது, சன் பிக்சர்ஸ் படம் தான், ஆனால் ஏன் இப்படி வேறுபாடு இருக்குன்னு கேட்குறீங்க. அதில் நிறைய விஷயம் இருக்குது. அதில் வந்து அந்த மணி வேல்யூவோட இன்ஃப்ளேஷன் வந்து நிறையா அதில் வந்து ஒரு பெரிய ஃபேக்டராக இருக்குது. அதை எக்ஸ்பிளைன் பண்ணி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். நானுமே ஃபஸ்ட்டு அதை பார்த்தோன்னே ஷாக்கிங் தான் ஆனேன். ஆனால் அதுக்கப்புறமேட்டு தான் அதை விசாரித்து பார்க்கும்போது நமக்கே அது புரியுது அது. ஸோ இப்படி ஒரு விஷயம் இருக்கிறதே நம்ம மறந்துட்டோம். அடுத்தது இந்த வீக்கெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே ஜெயிலர் திரைப்பட கூலி திரைப்படத்துக்கு ஜெயிலர்னே வருது. இன்னும் நம்ம அந்த இதுலேருந்து வெளியில் வரல. ஸோ கூலி திரைப்படத்துக்கு நல்ல ஒரு வசூல் கொடுத்துருந்தது. ஸோ பார்ப்போம். அடுத்தது சன் பிக்சர்ஸ் கிட்டேருந்து எனக்கு தெரிஞ்சு ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் வசூல் படத்தோட கலெக்ஷன் ரிப்போர்ட்டாக அஃபிஷியலாக வரும்னு நான் எதிர்பார்க்குறேன் வெகு விரைவில். நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.